அல்லேலூயா. கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட இந்த கிராம ஊழியத்துக்காக கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் பாஸ்டர் ராஜ் அவர்களும் நானும் கடந்து போய் கொண்டிருக்கோம். பாருங்க, டூ வீலரில் போய் கொண்டிருக்கோம். பாருங்க, இந்த ரோடு பாருங்க.
சோதரம் சோதரம்.
முன்னெல்லாம் நாங்கள் வரும்போது இந்த இடத்துல கிராமத்தில் அந்த ரோடெல்லாம் சரியாகவே இருக்காது.
அல்லேலூயா.
ஆனால் இன்னைக்கு பாருங்க, கர்த்தர் நல்ல ஒரு ரோடே கொடுத்துருக்காரு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கு ரோட்டில் டூ வீலரில் போகும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார். கடந்த நாட்களில் நாங்கள் போகும்போது இந்த இடத்தெல்லாம் வீடுகள்லாம் கிடையாது. ரோடெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரோடு மண் ரோடு தான். ஆனால் இன்றைக்கி ரோடை கர்த்தர் போட்டு கொடுத்துருக்குற அளவுக்கு நம்ம டூ வீலரில் போய் ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை தந்திருக்காரு. அல்லேலூயா. பாருங்க, எப்படி பாருங்க, காடு போல இருக்கு பாருங்க இடம். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது எனக்கு. ஆமென். தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆமென். ஆண்டவருடைய நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் ஆண்டவர் சொல்லியிருக்கார். பாருங்க, மலை பாருங்க எப்படி இருக்கு. செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த காட்டு பகுதியில கர்த்தர் எங்களை ஊழியத்துக்கு கொண்டு போய் கொண்டிருக்கார்.
அல்லேலூயா.
தேவ நாம மகிமைப்படட்டும். இந்த இடம்லாம் கடந்து போயிட்டு அப்புறம் ஒரு இடத்துல டூ வீலரை நாங்கள் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வீடுகள் சந்திக்க போக போகிறோம்.
ஆமென்.
கர்த்தர் தாமே பெரிய ஒரு மிராக்களை செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். God bless you. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார்.